அன்புக்குரிய எங்க சமுதாய தலைவர் பேசினார். அண்ணா, உங்க பேர் என்னங்க?
முருகேசன்.
முருகேசன்.
தமிழ்நாடு குறும்பர் ஒருங்கிணைப்பாளர்.
ஓகே. தமிழகத்தில் 37 சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பழங்குடி இனத்தை சார்ந்தவர்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் 1% இடஒதுக்கீடு தான் இங்க இருக்கக்கூடிய பழங்குடி மக்களுக்கு இருக்கிறது. ஆனால் 1% விட அதிகமாக நாங்கள் இருக்கிறோம், எங்களுக்கு அதிகமான இடஒதுக்கீடு வேண்டும் என்ற கோரிக்கையும் இருக்கிறது. இப்போது நம்முடைய மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நிகழ்த்துகின்ற பொழுது உண்மையாகவே பழங்குடி மக்கள் எத்தனை பேர் சதவிகிதம் இருக்கிறார்களோ அதற்கு தகுந்த நியாயமான வழிவகையை நிச்சயம் நரேந்திர மோடி அவர்கள் செய்வார்கள். இரண்டாவது விஷயம், எந்தெந்த சமுதாயம் எல்லாம் இந்தியாவிலே இதுவரை பெயரை கூட கேள்விப்படாமல் இருக்கிறார்களோ, ஆனால் அவர்களிலே திறமைசாலிகள், இந்த நாட்டிற்கு உழைத்தவர்கள், நம்முடைய வனங்களை எல்லாம் காப்பாற்றிய தியாகத்திற்கு உரியவர்களை எல்லாம் தகுந்த சமயத்தில் மத்திய அரசு அங்கீகாரம் செய்து கொண்டே வருகிறது. உங்கள் அத்தனை பேத்துக்கும் தெரியும், ஒரு காலத்திலே பத்மஸ்ரீ அவார்டு கிடைக்க வேண்டும் என்றால் வசதி படைத்தவர்கள், மேலிடத்திலே செல்வாக்கு பெற்றவர்கள் தான் பத்மஸ்ரீ பட்டத்தை பெற்றுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இதோ இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கின்ற தமிழகத்தை சார்ந்த பத்மஸ்ரீ விருதுகள் குறும்பர் இனத்தை சார்ந்த ஒரு மறைந்த ஓவியருக்கு பத்மஸ்ரீ வழங்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் மோடி அவர்கள் யார் எங்கிருந்தாலும் அவர்களை தேடி தேடி அங்கீகாரம் செய்கிறார். இந்த நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு சமுதாயத்திற்காகவும் உழைத்துக் கொண்டிருப்பவர் நரேந்திர மோடி அவர்கள். இந்த மாநாடு தேசிய தலைவர் பேசியதற்கு பின்பாக நிறைவு செய்ய வேண்டியது. ஒவ்வொரு மாநாட்டுக்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒரு முறை உண்டு. ஆனாலும் கூட ஒரு சமுதாய தலைவர் பேச வேண்டும் என்று சொன்னபோது பெரிய மனதோடு எங்கள் பழங்குடி நிர்வாகிகள் இங்கு அனுமதித்திருக்கிறார்கள். அவருடைய கோரிக்கை தகுந்த சமயத்தில் எந்த விதத்தில் நியாயமாக இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி அதை நிறைவேற்றும் என கூறிக்கொண்டு இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய 27 சமுதாயத்தினுடைய தலைவர்கள் அங்கு அமர்ந்திருக்கிறார்கள். அத்தனை சமுதாய தலைவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொண்டு, முதன் முறையாக பாரதிய ஜனதா கட்சி இதோ பழங்குடி மக்களுக்காக நாங்கள் நிற்கிறோம் என்று இப்போது இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம்.